வணக்கம் வள்ளுவரே. உயிர் பலி கொடுத்து வழிபாடு செய்வதால் நிறைய செல்வமும் செல்வாக்கும் இதர வளங்களும் கிடைக்கும்னு மக்களிடம் ஒரு நம்பிக்கை இருக்கே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இருக்கலாம் அப்பனே. வேள்வியிலோ பிற வகையிலோ உயிர் பலி கொடுத்து செல்வமும் செல்வாக்கும் நீ சொல்கிற மாதிரி சகல சம்பத்துகளும் கிடைக்கும் என்றாலும் அவ்வாறு கிடைக்கும் செல்வத்தை வளங்களை நன்கு கற்றறிந்த பண்புள்ள சான்றோர்கள் இழிவானதாகவே எண்ணுவார்கள். அதைத்தான் நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடைன்னு கொல்லாமை அதிகாரத்தில் முந்நூற்றி இருபத்தெட்டாவது குறளாக எழுதி வச்சேன். அடடா, நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. பிற உயிரை கொல்வதால் உயிர் பலி கொடுப்பதால் பெருஞ்செல்வமே கிடைக்கும் என்றால் கூட அப்படி கிடைக்கும் செல்வமும் ஆக்கமும் இழிவானதுன்னு எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.